நேர்காணல்களில் கூறப்படும் உண்மைகள் நேயர்களுக்கு சதீஷ்ராவின் வணக்கங்கள் விஸ்வா பசு ஆண்டு ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்குது இந்த தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசியினருக்குமே என்ன விதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த விஸ்வாபசு ஆண்டை பொறுத்த வரைக்கும் தன தானியங்கள் பயங்கரமாக பெருகக்கூடிய முக்கியமாக உணவு தானியங்கள் பெருகக்கூடிய ஒரு ஆண்டாக இது இருக்கப்போகுது அதே சமயத்தில் நான்கு கிரகங்கள் பேர் அடையுது ஒவ்வொரு ராசியினருக்குமே ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது தேடி வரப்போகிறது அதுதான் இந்த ஆண்டினுடைய சிறப்பம்சமே வழக்கமாக பேர்ச்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது பெரிய கிரகங்களுக்கு மட்டும்தான் நம்ம பயிற்சி பலன்கள் வட்ச வருஷம் பார்ப்போம் அது குருவோ சனியோ ராகு கேதுவோ இதுக்கு தான் பார்ப்போம் ஆனால் இந்த ஒரே வருஷத்தில் நான்கு கிரகங்களும் இடம்பெயர்வதால் இது ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை செய்யப்போகுது எந்த கிரகம் உங்களை காப்பாற்றும் எந்த கிரகம் உங்களை கைவிடும் எந்த கிரகத்திடம் நீங்கள் வந்து பயிற்சினால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இதில் நான் விழாவாரியாக சொல்ல போகிறேன் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள் குறிப்பாக நீங்கள் எந்த ராசியினராகவே இருந்தாலும் நீங்கள் நன்மையாக நல்லபடியாக வாழ்வதற்கான இலவச பொதுப்பலன் குறிப்பு இந்த பதிவின் இறுதியில் வரப்போகுது தயவு கூர்ந்து இந்த பதிவின் இறுதி வரைக்கும் பார்த்து அது என்ன விதமான இலவச பொதுப்பலன்கள் இந்த வார்த்தையை கேட்ட வேதத்துக்கு நிறைய பேர் உடனே வந்து எனக்கு இலவச பொதுப்பலன் தரேன்னு சொன்னீங்களே சார்னு மெசேஜ் அனுப்பிச்சிடாதீங்க மறுபடியும் சொல்கிறேன் அது என் கணித ரீதியான இலவச பொது பலன்கள் அது பத்தின குறிப்புகள் நான், குறிப் நான் இறுதியில் சொல்றேன் அதை கேட்டுட்டு எனக்கு அதன்படி நீங்க மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன் வாங்க இப்போ பகுதிக்குள்ளார போகலாம் மகர ராசிக்கு இந்த விஸ்வாவச ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டாகவே உங்களுக்கு வந்து நன்மைகள் நடக்கப்போகுது யாரால் கேட்டீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி சனி நாள் தான் இவ்வளோ நாள் தன்னுடைய சொந்த வீடாக இருந்தாலுமே நான் ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து காலதாமதங்களையும் டிசப்பாயின்மெண்ட்ஸையும் ஏற்படுத்தி கொண்டிருந்த சனி பகவான் இப்போது உங்களுக்கு ஏழரை சனியை முடித்து கொண்டு அடுத்த வீட்டுக்கு நகரும் பொழுது உங்களுக்கு பெரிய கெடுதல் கெடுதல்கள் எல்லாமே விட்டு விலகுது சனி போகும்போது என்ன பண்ணுவார் நல்லது பண்ணுவார் இல்லையா இப்போ சனி கொடுக்கும்போது யாராலையும் தடுக்க முடியுமா முடியாது இல்லையா அப்போ உங்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய காலம் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த சனிங்கிற ஒரு கிரகம் மட்டும்தான் பன்னெண்டு கிரகங்களில் ஈஸ்வரப்பட்டம் பெற்ற கிரகம் அது ஸோ அவர் வந்து நன்மை செய்யும்போது அதுவே பெரிய ஒரு நன்மையான ஒரு விஷயம் இல்லையா இப்போ ஆறாம் வீட்டிற்கு குரு வர்றார் அது மறைவு ஸ்தானம் தான் ஆனால் அது வந்து கெடுதல் கிடையாது உங்களுடைய ராசி வீடு அப்படிங்கிறது சனியின் வீடு அவருக்கு குரு யார் குருவுக்கும் அவருக்கும் சம்மந்தமே கிடையாது சனி சனி வந்து முழு இப்போ பாவர் குரு வந்து முழு சுபர் ஸோ அவர் குரு வந்து ஆறாம் வீட்டுக்கு போகிறதுனால உங்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டுக்கு போவதுனால் உங்களுக்கு கெடுதல்கள் தான் நீங்குமே ஒழிய நன்மைகள் தான் பெருகுமே ஒழிய அதனால் எந்த குழப்பமும் கிடையாது இரண்டாம் வீட்டிற்கு வரக்கூடிய ராகு எட்டாம் வீட்டிற்கு வரக்கூடிய கேதுவும் வந்து எந்த வகையிலையும் உங்களுக்கு ட்ரபுள் பண்ணாத ஒரு பிளேஸ்மெண்ட்டில் தான் இருக்காங்க என்ன ஒரே ஒரு விஷயம் இரண்டாம் வீட்டில் ராகு வரும் பொழுது குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்களோ அல்லது ஒன்றுமே இருக்காது உப்பு சப்பு இல்லாத விஷயத்துக்கு வார்த்தை புயோகங்களால் ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு மூஞ்சத்துக்கு வச்சுட்டு பேசிக்காமல் இருப்பாங்க இல்லையா அப்புறம் பார்த்தா சாதாரணமாக சமாதானம் ஆகிட்டு அப்புறமே இதுக்கு போய் இத்தனை நாள் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களே சொல்லி செச்சுக்குவாங்க அது மாதிரி சில நேரங்களில் ஒரு சில குழப்பங்கள் சண்டை ச்சறக்குள்ள இருக்கலாமே ஒழிய மற்றபடி வேற எந்த கெடுதலும் கிடையாது நீங்கள் ரொம்ப பொறுமையாக தனிந்து போக வேண்டிய ஒரு காலகட்டம் இந்த இரண்டாம் வீட்டிற்கு ராகு வரும் பொழுது அது கூட வந்து பெரிய கெடுதல்கள் விளைவிச்சிடாது காரணம் என்னன்னா குருவுடைய தான் இருக்க போகிறார் குருங்கிறவர் வந்து முழு சுபர்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா ராகு வந்து குருவுடைய பார்வையில் இருக்கும்போது பெரிதாக ராகுவினால் எந்த குழப்பத்தையும் விட முடியாது அதுவும் சனிக்கு வந்து அவர் பெரிதாக எந்த தொந்தரவும் கொடுத்துடவும் மாட்டார் இருந்தாலும் வார்த்தை பிரயோகங்கள் ஒருத்தவங்கள்ட்ட நம்ம பழகிற விதத்தில் ரொம்ப ஜென்டில்னஸ் தேவை அப்படிங்கிறது மாதிரி மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் எட்டாம் வீட்டிற்கு கேது வருவதுங்கிறது ஒரு நல்ல ஒரு ஸ்தானம்தான் அது வந்து கெடுதலான ஸ்தானம் கிடையாது ஸோ அது வந்து உங்களுக்கு மனக்குழப்பங்களை நீக்கி ஒரு மென்டல் கிளாரிட்டியை தரும் அதான் இவ்வளோ நாள் எல்லா வகையிலையும் போட்டு அடி அட்டின்னு அடிச்சுட்டாரு சனி இதுக்கப்புறமும் உங்களுக்கு கெடுதல் கன்னியூ ஆனால் தான் அதை பற்றி நீங்கள் வருத்தம் பண்ணும் இனிமேல் வந்து நன்மைகள் தான் பெருகும் இந்த நன்மைகள் பெருகக்கூடிய காலத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய முயற்சிக்கு குறை வைக்காமல் எந்த அளவுக்கு நீங்கள் ஃபோக்கஸ்டாக உங்களுடைய எஃபர்ட்ஸ் போடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் லைஃபை ஜெயிப்பீங்க அப்போ நல்லது நடக்கும்போது மட்டும்தான் சாரி கெட்டது நடக்கும்போது மட்டும்தான் நான் கோயிலுக்கு போவேன் நல்லது நடக்கும்போது நான் கோயிலுக்கு போக மாட்டேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது செய்து உங்களுடைய சனி கிரகத்திற்கான ஒரு திருக்கோயில்களாக இருக்கக்கூடிய இந்த திருநள்ளாறு ஸ்தலமாகட்டும் அதே மாதிரி பழமை வாய்ந்த சிவனுடைய ஆலயம் முக்கியமாக திருச்செந்தூர் ஸ்தலம் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய காலபைரவர் வழிபாடுங்கிறது ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அது ரொம்ப பவர்ஃபுல்லான பிளேஸு வாய்ப்பு கிடைத்தால் அங்கே கூட போய்ட்டு வாங்க அவ்வளோ தூரம் போக முடியல சார் அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டின் அருகிலேயே இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த சிவன் ஆலயத்திற்கோ முருகனுடைய ஆலயத்திற்கோ சென்று வந்தால் இன்னும் ஒரு படி மேலேயே உங்களுக்கு வந்து நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும் ஏன்னா இப்போ கெடுதல்கள்லாம் விலகுதுன்னு நான் சொல்லிட்டேன் அதற்காக கோயிலுக்கு போக வேண்டாங்கிறது கிடையாது இப்போது உங்களுக்கு நல்லது நடக்கும்போதும் இறைவனை நினைத்து நீங்கள் நன்றி சொல்லீர்கள் என்றால் அதுவே வந்து உங்களுக்கு ஒரு பிரபஞ்ச சக்தியாக மாறி உங்களை இன்னும் சீக்கிரமாக உங்களை லிஃப்ட் பண்ணும் அதற்கான ஒரு ஏதுவான காலமாக இது இருக்குது சனியை பொறுத்த அளவுக்கு எப்போதுமே சரி இந்த மகர ராசியின் அதிபதியான சனி எப்போதுமே நிதானிச்சு ஒரு விஷயத்தை செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார் பட் இந்த காலங்கிறது வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக வரதுனால நீங்கள் நிதானம்லாம் நீங்கள் வந்து எதுவும் கடைப்பிடிக்க வேண்டாம் நீங்கள் அதிரடியாகவே இறங்கலாம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் உங்களுக்கான எஃபர்ட்ஸ் போட முடியுமா போடுங்க உங்களுக்கான முன்னேற்றம்ங்கிறது உறுதியாக உண்டு இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது விஸ்வாவச ஆண்டினுடைய பலன்கள் பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்தீங்க இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த கிரகங்கள் கை கொடுத்தாலும் சரி கைவிட்டாலும் சரி வாழ்நாள் முழுமைக்குமே நீங்கள் நன்மையாக வாழ்வதற்கு ஒரு வழி இருக்கிறது இப்போ கிரகங்கள்ங்கிறது சுற்றிக்கிட்டே தான் இருக்கும் நம்மளால் அப்படி பிடிச்சி நிறுத்த முடியாது அதனுடைய பாதிப்புகளில் இருந்து தப்ப முடியாது ஆனால் ஒருவருடைய பெயர் வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டியண்ணிற்கும் ஸ்ட்ராங்காக அமைஞ்சிச்சுன்னா வாழ்நாள் முழுமைக்குமே காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறது நிதர்சன உண்மை ஆனால் அது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையிலேயே குலதெய்வ வழிபாடு செய்து அதனுடைய அருளாசிகள் குலதெய்வத்தினுடைய அருளாசிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க பெற்றவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் நீங்கள் வணங்கும் குருமகான்களுடைய அருளாசிகள் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்றால் இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு என் கடித பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும் இப்போ உங்களுடைய பெயர் உங்க பிறந்த தேதிக்கும் எண்ணிற்கும் பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற தகவல்களை நான் உங்களுக்கு ஒரு முதல் தகவல்களாக நான் உங்களுக்கு வழங்குவேன் அது இலவச பொதுப்பலங்களாக உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பேன் அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிறது தான் ஃபர்தர் கன்சல்டேஷனில் அது நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம் ஆனால் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது வந்து வாழ்நாள் முழுமைக்குமே உங்களை காப்பாற்றும் அது உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த தேதியின் கூட்டியன் இதற்கு பொருத்தமாக அமையும் சக்தி வாய்ந்த அதிர்ஷ்ட பெயர் என்னால் உங்களுடைய விதி வந்து நல்ல கதிக்கு மாறும் உங்களுக்கு வெற்றியை தேடி தரும் அது பற்றின தகவல்கள் உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி உங்களுடைய பெயர் இது ரெண்டுத்தையும் எனக்கு நீங்கள் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி வைக்கணும் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதோடைய ஸ்க்ரீன்ஷாட்டோடு அனுப்பிச்சி விடுங்க உங்களுக்கான பதில் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன் நேரம் இல்லாத காரணத்தால் முதலில் வரக்கூடிய ஒரு நூறு நபர்களுக்கு நான் அனுப்புவதாக இருக்கேன் முடியாதவங்களாம் நூறு தாண்டி போனவருக்கும் நீங்க அனுப்புங்க உங்களுக்கு என்னுடைய நேரத்தை பொறுத்து நான் எப்படியாச்சும் உங்களுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்றேன் நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் உங்களுடைய வியாபார பேரையுமே குறிப்பிட்டு அனுப்புங்க குழந்தைக்கு தான் பேர் வச்சிருக்கீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையுமே அனுப்பிச்சி விடுங்க அவங்களுக்கும் எப்படி இருக்குன்னு நான் பார்த்து சொல்றேன் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்